கேளுங்கள்.
உமது உடலோடு ஒட்டிய கவசமும் செவியோடு சேர்ந்த குண்டலமும் எமக்கு தேவை. அளிக்க முடியுமா உம்மா?
உடலோடு ஒட்டிய கவசமும் செவியோடு சேர்ந்த குண்டலமும்.
மன்னா, இந்த சிரிப்பு
ஏமாற்றத்தை தரத்தக்கதாக இருக்கிறதா?
இரக்கத்தை காட்டுவதாகவும் இல்லை, ஏதோ அச்சத்தை தருகிறது.
அச்சம், இதை நான் நம்பவில்லை. காரணம், பயம் கொண்டவராக உம்மை நான் நினைக்கவில்லை.
எதனால் அப்படி சொல்கிறீர்கள்?
தள்ளாடிய தேகம், தள்ளாடாத நோக்கம், பொய்யான நடிப்பு, அதில் அடங்கியிருப்பது மெய்யான பிடிப்பு.
நடிப்பா? என்ன கூறுகிறீர்? நான் கொண்டது வேஷமா?
என்னிடம் வர வேஷம் வேண்டுவதில்லை. இருந்தும் ஈடுபட்ட செயலின் தன்மை அப்படி அப்படி பொய்யுடம்பை போற்றி வர தூண்டியுள்ளது.
கருணா!
தேவேந்திரன், விண்ணுலக அதிபதி. தேவேந்திரா, தேவேந்திரா.